ஃபேமிலியை பற்றி பேசாத, அந்த கட்டுப்புல தான் வந்திருக்கேன். என்னை இப்படியே அடித்தா சரிப்பட்டு வராது. ரைட்டு வாங்கிக்க. உன்னை அடிக்கிறதுக்குன்னே நாலு கடவுள் நாலு விதமான பவர்ஸை கொடுத்து வச்சிருக்கானுங்க. எப்படி தெரியுமா? இப்படி வாங்கு வாங்கு, நல்லா வாங்கு, சுத்து. உன்னால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறான். நீ என்னதான் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன்டா. அப்படிதான் கத்தி வீசு, கடப்பாறை வீசு, எல்லாமே வீசு. ஆனால் உன்னால் ஒன்றும் பிடுங்க முடியாது ராசா. இது இன்னொன்று கொடுப்பேல, வாங்குடா. எப்படி அடி எப்படி இருக்கு? ஆ அப்படி, ஆ இப்படி. ஓய் அப்புறம் இங்கிட்டு ஓரத்தில் வா, ஓரத்தில் வா. வியூ நல்லா இல்லை, பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா இல்லையா? இங்கிட்ட அப்படி அப்படி. நெருப்பு வண்டியா? உன்னால் முடியாதுன்னு சொல்கிறான். இதுக்கு மேலேயும் நான் ப்ரூவ் பண்ணணும். ஆ அட்ரா அட்ரா அட்ரா, உன்னால் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறா. இந்த ரெண்டு கேஎஸ் பிளேடு இருக்கிற வரைக்கும் உன்னால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. செம ஃபைட்டா, நொறுக்குடா ஃபைட்டா, வாங்குடா. அடிக்கிற அடியில் உங்கள் அப்பன் ஜூஸே மிரளணும்டா. ஓ நம்ம ஹீலிங்ஸை குறைக்கிறான். கீழே இறங்கு. இவன் இந்த மாதிரி மேலே ஏறுறப்ப நம்ம ஜூஸோட மின்னல் சக்தியை வந்துட்டு போட்டால் கீழே இறங்கிடுவான். டா இறங்கு. சிரிக்காத, சிரிக்க வேண்டியது நானு, நீ சிரிக்கிற பைத்தியக்காரப்புல. இதுக்கப்புறம் ஓடி ஓடி விளாடணும், கிட்ட வந்து நிற்கக்கூடாது. போ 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 போ, கீழே இறங்கு. உன்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் நான் என்னடா இருக்கிற இழக்கிறதுக்கு? ஆ வா விடு. ஓ அட்டியா? சரி லாஸ்ட் ஒன் போட்டு முடிச்சு விட்ருவோமா? சாவு. ஆ அவ்வளோதான். எப்படி நம்ம கணக்கு மிஸ்ஸே ஆகாது. புட்ரா ராசா, புட்ரா ராசா, செத்தடா நீ, சாவு வாங்கு. எப்படி என்னமோ மாட்டில் பார்ப்போம்னு சொன்னான்ல, பார்த்துக்க. என்னடா கவுண்டு இது? சை, கழுத கத்துன மாதிரி. என்ன பிளேடை இழுக்கிறான்? இல்லை நம்மளே இழுக்கிறான். ஓ, தோல்வியை ஒத்துக்க முடியாத காரணத்தினால
I have taught you many ways.
Aries கிரேட்டோஸை கொல்றதுக்கு பல சூழ்ச்சி பண்ணியிருக்கான். எலும்பு உடைக்கிறது, எரிச்சு கொல்ற மாதிரியும், அவன் ஆவியவே புடுங்குற மாதிரி, இந்த மாதிரி நிறைய வேலையை பார்த்துருக்கான்.
Spirit is to truly destroy him. Do you recognize this place, Spartan?
Spartan, உன்னோட மிகப்பெரிய தோல்வி இந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிச்சு.
The location of your greatest failure.
ஞாபகம் இருக்கா இந்த இடம்? கடந்த காலத்துல செஞ்ச ஒரு தப்பு இப்ப சரி செய்யறதுக்கு ஏரிஸ் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான்.
You can undo the deeds of the past.
The nightmares that had haunted Kratos for the past ten years had now taken form and substance.
கடந்த பத்து வருஷமா இவனை வேட்டையாடிட்டு இருக்க ஒரு கனவு இப்போ உண்மையிலேயே நிஜத்துல நடக்குது.
His past stood before him.
கடந்த காலத்துல நடந்தது இப்ப கண்ணு முன்னாடியே நடக்குது.
Kratos!
Kratos, என்ன நடக்குதுங்க?
What's happening? Where are we?
நாம இப்ப எங்க இருக்கோம்?
By the gods, can this be real?
கடவுளே, இது உண்மைதானா இங்க நடக்கிறது? ஏய், என்ன கிரேட்டோஸ் மாதிரியே வரானுங்க எல்லாருமே. வந்தா அவனுங்களுக்கும் அடிதான். கிரேட்டோஸோட பொண்டாட்டி புள்ளைய தொட்டிங்க செத்திங்கடா. இது எல்லாமே ஏரிஸோட வேலை தான்.
Ares, there is nothing you can put in my way to stop me.
Aries, என் குடும்பத்தை நான் மறுபடியும் காப்பாற்ற போறேன். இந்த வாட்டி என்னை தடுக்கவே முடியாது உன்னால.
I will save my family.
ஆடா, அனுப்பி விட்றா புள்ள பூச்சிகளை. சாவுங்கடா. பாத்தீங்களா, கிரேட்டோஸ்க்கே கிரேட்டோஸ் புருட்டலா? பக்கத்துல போகாதீங்க, வெறி ஆகுது. சாவுங்கடா. அவ பக்கத்துல போகாதீங்கடா, இங்கிட்டு வாங்கடா. நமக்கு இப்ப ஃபர்ஸ்ட் வந்துட்டு மேஜிக் வேணும்ல. குத்து. ஓ, அவன் தான் போட்டானா புருட்டலு? யாரு போடுறானே தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரியும் யார் யார போடுறான்னு. சாவுங்க. கிரேட்டோஸ்க்கும் கிரேட்டோஸுக்கும் சண்டை. அதை ஒருத்தர் ரெண்டு பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. அது நீங்க தான் பார்க்குறதுங்க. இந்த வாட்டி மிஸ் ஆகாது. கத்தி குத்து confirm. Wait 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 wait. ஃபேமிலிக்கு ஹீலை கொடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சண்டை போடுவோம் செல்லங்களா. எல்லாம் ஒளிஞ்சு போங்கடா. இன்னும் கொஞ்சம். ஓ நோ, இவனுங்க சும்மாவே இருக்க மாட்டானுங்க போல.
வா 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 வா, சாவுங்க. ஓ, நம்ம கீழே விழுகிறோம். ரைட்டு, நாம் இங்கேயே நின்று விளாடணும். ஃபேமிலியை கொண்டுறக்கூடாது, அதே சமயத்தில் நாமளும் செத்துறக்கூடாது. கரெக்டாக விளாடணும். அங்கே ஒருத்தன் வில்லு விட்டுட்டு இருக்கான் நோய நோயண்டு. தர்மட்டி வாங்கினாதான் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன். வர்ற வர அடி விழும். நீ இறங்கு, எத்தனை பேர் வேணா இறங்குங்கடா. ஃபேமிலியை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, புடுங்க கூட முடியாது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. வெயிட் கரோ. ஏய், என்ன அடி அடிக்கிறாங்க இந்த நேரத்தில்? அவ்வளோதான், முடிய போகுது பாஸ். நீ கொஞ்சம் ஹீலோ இங்க வாங்குங்கடா. செம்ம இன்டென்ஸாக ஃபைட்டு போயிட்டுருக்கு. அதான் நான் வந்துட்டு அவ்வளோவா கமெண்ட்ரி கொடுக்க மாட்டேன். இந்த ஃபைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் பேச்சே வர மாட்டேங்குது. சாவு. ஏ புருட்டல் வெறியா இருக்கு. அடி தூக்கி போட்டு சாத்துறான்டா.
Kratos had done the impossible.
Kratos சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த செஞ்சிருக்கான்.
He had saved his family.
தன்னோட குடும்பத்தை மறுபடியும் காப்பாத்திட்டான். கிரேட்டோஸ், தயவு செஞ்சு எங்களை வீட்டுக்கு கூட்டு போ.
Please take us home.
God of War, நீ பாக்குறியா?
Do you see, God of War?
இவங்க ரெண்டு பேர் உயிரையும் ஒரு வாட்டி நீ எடுத்துட்ட.
You took them once, but you'll never have them again.
ஆனா இதுக்கப்புறம் உன்னால இவங்களை கொல்லவே முடியாது.
You cannot save them, Kratos.
Kratos, நீ அவங்கள காப்பாற்றவே முடியாது. உன்னால அவங்கள காப்பாற்ற முடியாது.
You gave them up in your quest for ultimate power.
அதுக்கு நீ ஏதாவது பெருசா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்றான்.
There is a price to for everything you gain.
அப்ப ஏரிசு, நீ செத்துறேன் ஜாலியா.
Not that price. I didn't want them to die.
No price is too high for what I offered, and you rejected me.
நீ என்னை அவமானப்படுத்திட்ட Kratos. இப்போ உனக்கு எந்த பவருமே இருக்க போறது கிடையாது. Magic இருக்காது.
God! Now, you have no power, no magic.
உன் கூட இருக்கிறது சாவு மட்டும்தான். மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றான்டா இவன்.
All that is left for you is death!
நீ என் கையால கொடூரமா சாவ போறடா ஏரிசு.
No, not, not again.
You should have joined me, Kratos.
நீ என் கூட இருக்கணும் Kratos. இன்னமும் ஸ்ட்ராங்கா இருப்ப அந்த கடவுள்கள் மூலமா.
Been stronger.
இத்தோட போர் முடிவுக்கு வரல.
By the gods.
கிரேட்டோஸ்க்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு ஒரு பரிசும் கிடைக்குது ஏரிஸை கொல்றதுக்கு.
The battle was not over. The gods, it seemed, had a final gift for Kratos.
ஒலிம்பஸோட இடத்துல எனக்கு இன்னும் கூட்டாளிங்க இருக்காங்க. நான் இப்போ எவ்வளவு வலிமையா இருக்கேன் அப்படின்றத நீ பார்ப்ப.
I still have allies in Olympus, Ares.
எனக்கு இப்போ கடவுள்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கத்தியை பரிசா கொடுத்துருக்காங்க உன்னை கொல்றதுக்கு.
Now you will see how strong I am.
வரலாறுக்கான வரலாறு காணாத முடிவாக இருக்க போகுது இது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபைட்டை பார்த்துருப்பீங்க. இப்போ பாப்படா. அழுத்து அழுத்து ஓப்படு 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 எரிசப்போடு வாங்குடா. இப்போ நம்மகிட்ட பவர் கிடையாதுல. ஏ ஓரமாக போய் சத்தம் போடுறாங்கிட்டு. You cannot defeat me, அந்த மீன் இந்த மீன். ஒழுங்கா பேசக்கூட தெரில. வந்துட்டான் நொட்டி. அடி அடி, உன்னால முடிஞ்சதை செய். இன்னும் கொஞ்சம்தான், உன் சாவு நெருங்குதுடா. செத்தடா மவனே நீ. இத்தோட ஒளிஞ்சடா. நான் ஒளிஞ்சனா? ஓ வெறியா இருக்குல்ல அவன் புருட்டலு. அடி வெறி அடிக்கிறான்டா. ஃபர்ஸ்ட் அடி வாங்கிட்டான் அவன். இதுக்கப்புறமா அடிதான்டா வாங்க போறேன். அடங்க ஒய்யால ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம்டா. இவனுக்கு வந்துட்டு அந்த புருட்டல் போட்டால் தான் கரெக்டாக அடிக்க முடியும் போல. பக்கத்துலாம் போய் அடிக்கணும். செத்த வாங்குடா, இப்போ செத்தடா நீ. என்னுடைய பட்டன் கொஞ்சம் கோளாறா இருக்கனால உன்னால கரெக்டாக அடி விழுக மாட்டேங்குது. இப்போ பாரு அடிய. இப்போ இது சாரி, இப்படி போறானா ஏதோ ஒன்று விட போறான். ஆ அது
Your strength comes from me.
இந்த நேரத்தில் தான் அவனை அடிக்கணும். ஆனால் இதில் மட்டும் நான் மாட்டிக்கிறேன், எப்படின்னு தான் தெரில. ஏதோ பண்ணுறான். ஆகா ஆவி பவரு. இது எப்படா இவனுக்கு? ஹேடு துரோகம் பண்றியா? எனக்கே துரோகமா?
Goodbye, Spartan.
Good bye ஸ்பாட்டனா? திரும்பி பாடுறா சைக்கோ. ஏ இந்த கத்தியில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. அப்பா எவ்வளோ ஓட அமுக்குறது. சரியான அடி அடிக்கிறாங்க. சண்டை வெறியா போயிட்டு இருக்கு. ஜூஸே பார்த்துட்டு இருக்காடா.
All your strength comes from me.
இப்படியே போவோம்.
You will be truly tested.
அடாச்சா இந்த ஒரு அட்டாக் தான் என்னால் தப்பிக்கவே முடியல. சாவு என்ன கத்துற? ஓ ஓ ஓ ஓ ஓடு ஓப்புடு ஓப்புடு. அவ்வளோதான்டா மாட்டினடா என் பம்பரக்கட்ட மண்டையா. இந்த வாட்டி சாக மாட்டான். ஹீலிங்ஸ் தான் குறையும். கீழே போ கீழே போ கீழே போ. அதான் எனக்கு வேணும். கத்தாத சத்தடா நீ. இதைத்தாண்டா ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்றீங்களா? என்ன பண்றது, அவன் சாக மாட்டான், நான் என்னடா பண்றது? இத்துணுண்டு குறையுது அவனுக்கு.
All your strength
இந்த வாட்டி செத்துடுறா. சோய் சோலி முடிஞ்சுடா உனக்கு. ஆகா
You will be truly tested.
ஏய் அடே பொட்டு இழுத்துறா அவனுக்கு. இந்த செத்தாண்டா அவன், செத்தாடா செத்தாடா. இதைத்தாண்டா ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாட்டி செத்தான், கண்டிப்பா செத்தான். இந்த அட்டாக்லயே செத்துருவான்.
Remember, Kratos, it was I who saved you in your time of greatest need.
சாவு. ஞாபகம் இருக்கா கிரேட்டோஸ்? நான் தான் உன்னை சரியான நேரத்துல சரியான இடத்துக்கு வந்து காப்பாத்தினேன். அதை நான் மறக்கல ஏரிஸ்.
I haven't forgotten, Ares. I remember how you saved me.
அன்னைக்கு நீ நைட்டு எப்படி என்னை வந்து காப்பாத்தின எல்லாமே ஞாபகம் இருக்கு.
Night, I was trying to make you a great warrior.
நான் உன்னை சிறந்த போர் வீரனா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணேன்.
You succeeded.
உண்மைதான், நீ ஜெயிச்சிட்ட. நீ நினைச்ச மாதிரியே நான் ஒரு சிறந்த போர் வீரனா ஆயிட்டேன். சாவுடா. நீ பண்ணது ரொம்ப தப்பு கண்ணா. என் கையில கே பிளேட் ஆஃப் கேஎஸ் கொடுத்தது தப்பு. அதை வச்சு என் பொண்டாட்டி பிள்ளைங்களை கொண்டது அதை விட பெரிய தப்பு. அதனாலதான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். பாத்தியா, நரகத்துக்கே போகாம நரக தண்டனை எவனால முடியும்? முத முறையா ஒரு மனுஷன் கடவுளை கொன்றிருக்கான்.
Kratos had done the impossible. A mortal defeating a god. Ares was no more.
Aries இதுக்கப்புறம் உயிரோட இல்ல. ஏரிஸை கொன்னுட்டான்,
The city had been saved and would thrive again.
நகரத்தை காப்பாத்திட்டான். மறுபடியும் ஜே ஜேன்னு இருக்கு.
The same could not be said for Kratos, for as he sought to rebuild his soul with the help of the gods,
Kratos கடவுள்களோட உதவியால தன்னோட ஆன்மாவை மறுபடியும் பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா கிரேட்டோஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது.
the truth was revealed to him.
Athena, எனக்குள்ள இருக்கிற மெமரிஸை நீ அழிச்சிருவேன்னு சொன்னியே, என்னாச்சுமா?
Athena, rid me of the memories that haunt me still.
நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண Kratos.
You have done well, Kratos.
என்னோட தம்பி சாவுக்கு நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன்.
Though we mourn the death of our brother, the gods are indebted to you.
கடவுள்கள் எல்லாருமே உனக்கு வந்துட்டு கடமைப்பட்டிருக்காங்க.
We promised your sins would be forgiven, and so they are.
உன்னோட பாவங்களை எல்லாத்தையுமே நாங்க சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா?
But we never promised to take away your nightmares.
ஆனா உன்னோட மெமரிஸை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லவே இல்லையே.
No man, no god could ever forget the terrible deeds you have done.
நீ செஞ்ச இந்த பயங்கரமான ஒரு செயலை எந்த மனுஷனும் எந்த கடவுளுமே மறக்க முடியாது.
In the end, knowing the visions of his past would never leave him, Kratos made his way to the bluffs overlooking the Aegean Sea.
அது விடு, மெமரிஸ் அழிக்க முடியுமா? முடியாதா? கடைசியா அவனோட மெமரிஸும் அவனை விட்டு போகாதான், எதுவுமே அவனை விட்டு போகாதான். ரைட்ரா. Kratos இப்போ ஒரு கடலை நோக்கி போயிட்டு இருக்கான். எனக்கு எதுவுமே வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான்.
The gods of Olympus have abandoned me.
ஒலிம்பஸோட கடவுள்கள் எல்லாருமே என்னை கைவிட்டாங்க.
Now there is no hope.
இப்ப என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை. கிரேட்டோஸ் இங்க இருக்கிறதுலே உயரமான ஒரு மலையில இருந்து கீழே தற்கொலை பண்ணிக்கிறான்.
And Kratos cast himself from the highest mountain in all of Greece.
பத்து வருஷ துன்பங்களும் பத்து வருஷ விடாத கனவுகளும் ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு.
After ten years of suffering, ten years of endless nightmares, it would finally come to an end.
இந்த பைத்தியக்காரத்தனத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு பதிலா நான் செத்தே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டான் Kratos.
Death would be his escape from madness.
இதைத்தான் ஆரம்பிச்சானுங்க ஃபர்ஸ்ட். அப்ப முடிவைத்தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கானுங்க வேற லெவல்ல. ஆனா கிரேட்டோஸோட தலையெழுத்து இப்படிப்பட்ட ஒரு முடிவு கிடையாது.
The fate of Kratos was not as it seemed. The gods had other plans.
கடவுள்கள்லாம் வேற திட்டங்கள் வச்சிருக்காங்க.
Borne aloft like a feather, Kratos found himself risen from the sea and placed on solid earth.
Kratos கடல்ல இருந்து அலேக்கா தூக்கிட்டு கொண்டு வந்து மறுபடியும் எங்க ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துல நிறுத்துறாங்க. நீ இந்த நாளை மறக்க மாட்ட Kratos.
You will not die this day, Kratos.
அதான் எதையுமே மறக்க மாட்டேனடா.
The gods cannot allow one who has performed such service to perish by his own hand.
இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சவன் தன்னைத்தானே கொண்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கடவுளுக்கு பிடிக்கல.
Ares' tactics were brutal.
நீ இப்படியெல்லாம் செத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க எல்லாருமே.
His path of destruction had to be stopped. But now there is an empty throne in Olympus, and a new god of war is needed.
ஆனா ஒலிம்பஸ்ல இப்போ ஒரு சிம்மாசனம் காலியா கிடக்கு. அதாவது God of war, போரின் கடவுள் அப்படின்ற ஒரு இடம் காலியா கிடக்கு. அந்த பொறுப்பை இப்ப கிரேட்டோஸ்க்கு கொடுக்க போறாங்க.
Take these stairs, Kratos.
இதுதான் இவங்க கொடுக்குற மிகப்பெரிய பரிசா.
They lead to your ultimate reward.
இதை நான் கேட்கவே இல்லையடா. என் மெமரிஸ் அழிச்சிருந்தா நான் சத்திருக்கவே மாட்டேனே. நீங்களா கொடுக்குறீங்க, நான் கேட்டது எங்கடா? நமக்கான கோட்டையை பார்த்தீங்களா? மவுண்ட் ஒலிம்பஸ், தங்க கோட்டை மினுக்குதா? இனி நாம தான்டா கடவுள், காட் ஆஃப் வார். ஏய் வெறியா இருக்குடா அந்த ஆட்டமே. இறுதி யுத்தம் எப்படி இருந்துச்சு? சும்மா மரணமா இருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போடுங்க, ஷேரை போடுங்க, சப்ஸ்கிரைபை போடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆட்டம் வெறியா? எத்தனை மணி நேரத்துல முடிச்சிருக்கேன்? ஆறா ஆறரையா? ஆறு எப்பரா முடிக்க முடியும்? அந்த பார்த்தேன் அஞ்சு ஐம்பத்தஞ்சு. சைக்கோ மாதிரி பேசாத. எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஆறு நாள். என்னடா சொல்றீங்க? என்ன ஆறு நாளா? ஆறு மணி நேரம் நாலு நிமிஷமா? அதுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். பத்து நிமிஷம் தான் ஃபைட்டே போட்டுக்கலாம். பொய்யா போட்டு போல் தள்ளுறாங்களே நீங்க. எட்டு முப்பத்தேழு, ஏழு முப்பத்தஞ்சு, ஏழு முப்பத்தேழு, அரை மணி நேரம் விளாண்டுருக்கேன். அஞ்சு நிமிஷம் எப்பறம் ஆகும்? ரைட்டு விடு, அவங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். இதான் நம்ம கோட்டை பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் எனிமி அந்த எலும்பு குடும்பண்டையன். அடுத்து இவன் கடவுள், காட் ஆஃப் வாரா இருந்தவன். ஆனா இப்ப இல்ல. மூஞ்சா பாத்தீங்களா? டைலாக் சொல்ல தெரில.
இதுதான் நம்மளோட ஏரியா, இதுதான் நம்மளோட பிளேஸ். உக்காரா, கால் மேல கால் போடுறா சிங்கமே. நொறுக்கிட்டாங்களா?
From that point forward, throughout the rest of time, whenever men rode forth to battle for good cause or for evil, they did so under the watchful eye of the man who had defeated a god.
இன்னையிலிருந்து மற்ற எல்லா நேரத்துலையும் யாராவது நல்லதாவோ இல்லை கெட்டதாவோ போருக்கு போனாங்க அப்படின்னா கடவுளை கொன்ன ஒரு மனிதன் அவனுக்கு கீழே எல்லாருமே இருப்பாங்களாம், கண்காணிக்கப்பட்டு இருப்பாங்களாம்.
They were driven forward by Kratos, the mortal who had become the new god of war.
போரோட புதிய கடவுளா மாறிய Kratos. இப்பதான் இந்த பொறுப்பு வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு கிரேட்டோஸ் வந்து உட்கார்ந்தனால. ச மிரட்டிட்டாங்களே. ஓகே, காட் ஆஃப் வார் ஒன்று ஒரு வழியா இல்ல சந்தோஷமா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இதோட கண்டினியூட்டி பார்ட்டா God of War Ghost of Sparta பண்ணுவோம். அதுக்கப்புறம் டூ பண்ணுவோம், த்ரீ பண்ணுவோம். இப்படி பண்ணலாமா இல்லை ஆட்டோமேட்டிக்காக டூவே பண்ணலாமான்றதை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு லெவலில் விளாண்டுட்டோம். வெறி வெறியான ஆட்டம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாரி, அடுத்த காட் ஆஃப் வார் பார்ட்டில் பார்க்கலாம். Bye bye.